சக்சஸ். காஞ்சி காஞ்சி நின்ற எனக்கு வந்து திடீர்னு சொல்லி பூஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிட்டாப்பா.
ஏத்தியம்மா நீ சக்சஸும் அதுவும் இது மாதிரி. சரி சரி, கொரோட்ட கொரோட்டிக்க.
இல்லைப்பா, நான் வந்து என்ன ஃபேஸ்புக் பேஜில் போடு போடு ஒரு போஸ்ட்டுமே ரீச் ஆகுது இல்லை. 10 லைக்கும் 12 லைக்கும் அப்படி சும்மா ஸ்லோ டவுனாக தான் பேத்துக்கொண்டு. அந்த வயலில் போட்டுட்டு போன அந்த புள்ளை உண்டு சம்பந்தமாக இது உண்டு இந்த தானே.
வயலோரத்தில் போட்டுட்டு போன புள்ள, பாவம்.
அதில் அந்த வீடியோ உண்டு, அந்த புள்ளையோட வீடியோ ஒன்று போகுது தானே. நீ அந்த வீடியோவை நானும் என் பேஜில் போட்டேன். அந்த வீடியோவை பேஜில் போட்டால் மட்டும்தான் 60,000, 60,000 K share, 60K share, comment மட்டும் 2000 கணக்கு கொமெண்ட்ஸ் பண்ணி அந்த வீடியோ, இந்த வீடியோக்கு. அப்போ லைக்ஸ் அது இதெல்லாம் சும்மா அந்த டவுன் ஆகி கொண்டு நின்ற ஏன பேஜ் வந்து சும்மா பூஸ்ட் ஆகி ஒசக வந்துட்டு அந்த வீடியோ போடும்.
60,000 லைக் வந்தா அதுக்கு, ஷேரும் வந்தா நல்லா.
<laughs>
அப்ப நீ அந்த வீடியோவை போட்டா பேஜில் உண்ட?
அந்த வீடியோ போட்டேன் நான்.
தேடி பார்த்து கொஞ்சம் அது உண்மையா பொய்யாண்டு சொல்லி பார்த்து போடலையா நீ? அடுத்தாக்களுக்கு அட்வைஸ் பண்ணி ஒரு விஷயம் போட முந்தி உண்மையா பொய்யாண்டு தேடி பாருங்க சொல்லி நீ தேடி பார்த்துட்டு அந்த பேஜில் போட்ட உன்ட பேஜில் அந்த வீடியோவை.
எனக்கு தெரிய பெரிய பெரிய பேஜ் எல்லாம் அந்த வீடியோவை போட்டு இந்த அவங்களுக்கு நல்ல லைக் ஷேர் அது இதெல்லாம் அவங்களோட பேஜ் எல்லாம் ரீச் ஆகி. இனி நானும் போட்டேன். பெரியாக்கள் போடுங்கடா, உண்மையா ஐக்கு போய் தேடி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையே வாப்பா அதில்.
பெரிய பெரிய பேஜ் அதுதான்டா நடக்க அடுத்தவன் செய்தன்னு சொல்லி நீயும் செய்ய போறியாத. அது இந்தியாவில் இன்ஸ்டாகிராமில் இப்போ கொஞ்ச காலத்துக்கு முந்தி போட்ட வீடியோ உண்டுடா.
இந்தியாவிலையா?
டவுன்லோட் பண்ணி தாரோ இது வயலோரத்தை கிடைச்ச புள்ளைன்னு சொல்லி போட்டிக்குது. அதை டவுன்லோட் பண்ணி நீயும் போட்டு எரும மாடு. பொய்யான விஷயத்தை பரப்பாதே, பொய்யான விஷயத்தை பரப்பாதேன்னு செல்ல செல்ல நீயும் பரப்பு. என்னடா அவனோட பேஜில் போட்டு கூடாத, தேடி பார்க்காம.
அப்ப என்ன பேஜ் மேல இந்த நம்பிக்கையெல்லாம் படே படுவா.
இவ்வளோ வெப்சைட் இருக்குது, அது உண்மையா பொய்யான்னு சொல்லி தேடி பார்க்கறதுக்கு ஒரு போஸ்ட் வந்தாங்க. இவ்வளோ டெக்னாலஜி முன்னேறி இருக்குது, இவ்வளோ செல்லி நீயும் செல்ற தானே. உண்மையான விஷயத்தை போடுங்கோ, பொய்யான விஷயத்தை போடு ஆரம்பிட்டு உன் பேஜில் நீயே அட்வைஸ் பண்ணிக்க. எப்படி எந்த கூத்து போனாலும் நீங்களும் மாட்டினாடா. அதுக்கு இந்தியாவில் பழைய வீடியோ உண்டுடா. அது புள்ளையோட விஷயம் மெய், வயலோரத்தில் போட்டுட்டு போன புள்ளையோட விஷயம் மெய். ஆனால் அதுக்கு அனுதாபம் இதாக்கி பேஜ் எல்லாம் ரீச் ஆக்கி லைக் எல்லாம் கூட்டி ஷேர் எல்லாம் கூட்டி அவங்களோட உடஞ்சி போன பேஜை பூசாக்கி எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ போடியே போடுற வீடியோ பொய் விலகினா.
These nuts, these nuts, these nuts, D, D, D.